செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் தேசிய காகித தினம் குறித்து எமது நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு, திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள தளிகேஸ்வரர் கோவிலில் பழங்கால கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. தேசிய காகித தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதுகுறித்து எமது நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
நம் தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகள் வலியுறுத்திய கைகளினால் செய்யும் காகித கலாசாலை ஒன்றை முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு மகாராஷ்டிர மாநிலம் பூனாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் நாளில் தொடங்கி வைத்தார். இந்த நாளையே தேசிய அளவிலான காகித தினமாக கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் காகித ஆலை நிறுவனங்கள், காகிதம் விற்போர், நாளிதழ் நிறுவனங்கள் கொண்டாடுகின்றன. மனிதர்களுக்கும் காகிதத்திற்கும் உள்ள உறவு நீண்ட நெடு வரலாறு கொண்டது. இன்று எவ்வளவோ சமூக ஊடகங்கள் வளர்ந்துவிட்ட காலத்திலும் ஒரு புத்தகத்தை, நாளிதழை, வார மாத இதழ்களை காசு கொடுத்து வாங்கி படிக்கும் பழக்கம் அலாதியானது. உலக அளவில் ஆண்டுக்கு சராசரி காகித பயன்பாடு தனிநபர் ஒருவருக்கு ஐம்பத்தி ஐந்து முதல் அறுபது கிலோ என்ற நிலையில் இந்தியாவில் இது பதினைந்து கிலோவாக மட்டுமே உள்ளது. மின்னணு கழிவுகள், பிளாஸ்டிக் பொருள்கள் உலக சுற்றுச்சூழலை பெரிதும் பாதிக்கும். காகிதம் விரைந்து மக்குவதால் பூமிக்கு தீங்கு ஏற்படாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் சுதந்திர போராட்ட வீரர் எஸ் விஸ்வநாதன் என்பவரால் சேஷசாயி காகித ஆலை நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. அப்போது இவ்வாலையில் ஆண்டுக்கு இருபதாயிரம் டன்னாக இருந்த காகித உற்பத்தியானது இப்போது சுமார் இரண்டு லட்சம் டன்னாக உயர்ந்துள்ளது. இந்தியாவில் காகிதம் தயாரிப்பதற்கு வனத்தில் வளர்ந்துள்ள மரங்களை பயன்படுத்தாமல் ஆண்டுக்கு சுமார் இரண்டு லட்சம் ஹெக்டேர் நிலத்தில் மரங்கள் வளர்க்கப்பட்டு அவைதான் காகிதத்திற்கு செல்கின்றன என்றும் இதனால் சூழல் காக்கப்படுகிறது என்றும் இத்தொழிலில் ஈடுபட்டுள்ள பள்ளிப்பாளையத்தைச் சேர்ந்த கே எஸ் காசி விஸ்வநாதன் கூறுகிறார்.
இப்போ பேப்பர் இண்டஸ்ட்ரியில் வந்து மரம் வந்து வெட்டுறது இல்லை, கா காட்டுக்கு போய் வெட்டுறது இல்லை. பேப்பர் வந்து ரீசைக்கிளபிள், பேப்பர் ஈஸி டீக்ரேட் டீக்ரேட் ஆகிடும், பயோடிகிரேடபிள். இது பிளாஸ்டிக் மாதிரி ஒரு ப பையோ ஒரு பாட்டிலையோ போட்டிங்கன்னா அது வந்து மக் மக்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான வருஷம். பேப்பர் அப்படி இல்லை. பேப்பர் மேலே மக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருக்க எண்பது எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம் வந்து திருப்பி பேப்பர் மேக்கிங்கே வந்துடும். அது மீதி உள்ள இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் வந்து வேறு வேறு வழியை படுத்து.
காகிதத்தில் பாடப்புத்தகங்கள், நாளிதழ்கள், வார மாத இதழ்களை படிக்கும்போது மாணவர்களுக்கு நினைவாற்றல் மேம்படுகிறது, கண்களுக்கும் ஆரோக்கியமானது என்கிறார் திருச்செங்கோட்டைச் சேர்ந்த இல்லத்தரசி கலையரசி.
முன்னெல்லாம் பேப்பர் படிக்கிறதுனால கண்ணுக்கு கெடுதல் இல்லை, வாசிப்பு பழக்கம் இருந்தது. நோட்டில் எழுதுறதுனால ஹேண்ட் ரைட்டிங் நல்லா வரும், கைக்கும் பயிற்சி இருந்தது. பழையபடி மக்களுக்கு வாசிப்பு பழக்கம், எழுதுகிற பழக்கம் இதெல்லாம் கொண்டுக்கிட்டு வர்றதுக்காக நம்ம காகித தினம் கொண்டாடணும்.
சுற்றுச்சூழலின் நண்பனாக திகழும் காகிதத்தின் பயன்பாட்டை அதிகரிக்க தேசிய காகித தினம் கொண்டாடப்படுவதால் மாணவர்கள், பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு அதிகளவு ஏற்படும் என்ற நம்பிக்கையை இந்த தினம் நமக்கு கூறுகிறது. நாமக்கல் மாவட்டத்திலிருந்து எஸ் கண்ணன்.
திருப்பூர் மாவட்டம் அழகுமலை ஊராட்சிக்கு உட்பட்ட கோவில்பாளையத்தில் அமைந்துள்ள தலிகேஸ்வரர் கோவிலில் பழங்கால கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து எமது திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்கள்.
திருப்பூர் மாவட்டம் அலகுமலை ஊராட்சிக்குட்பட்ட கோவில்பாளையத்தில் தலிகீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. பழமையான இந்த கோயிலில் ஒன்பது கல்வெட்டுகள் கண்டறியப்பட்டுள்ளது. இவை அனைத்தும் ஆயிரத்தி நூறு ஆண்டுகள் பழமையானது என தற்போது தெரிய வந்துள்ளது. இதில் எட்டு கல்வெட்டுகள் தமிழ் மொழியிலும், ஒரு கல்வெட்டு கிபி ஐநூறு முதல் கிபி எட்நூறு வரையிலும் பயன்படுத்தப்பட்ட வட்டெழுத்து மொழியிலும் எழுதப்பட்டுள்ளது. இதன் மூலம் தலிகீஸ்வரர் ஆலயம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான கோயில் என தெரிய வந்துள்ளது. இந்த தமிழ் கல்வெட்டுகள் கொங்கு சோழ மன்னன் வீர ராஜேந்திரன் மற்றும் அவருடைய பேரன் விக்ரமா சோழன் காலத்தையே கல்வெட்டுகள் அதிகளவில் காணப்படுகிறது. எழுத்துக்கள் புரிந்துள்ளதால் முழுமையான செய்தியை அறிய முடியவில்லை எனவும், திருக்கோவில் அருகில் கேரள மாநிலம் முசிறியில் இருந்து பூம்புகார் வரையிலுமான வணிக பெருவழிப்பாதை உள்ளதால் பண்டைய வணிகர்கள் இந்த கோயிலை பயன்படுத்தி வந்ததாகவும், ஆயிரம் ஆண்டுகள் பழமையான ஐயனார் சிற்பமும் கல்வட்டத்துடன் கூடிய பண்டைய பொற்கால சின்னங்களும் அலைக்கோடுகளுடன் கூடிய வீடுகளும் தாங்கிகளும் இரும்பு கசடுகளும் காணப்படுவதால் கிராமங்களில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக மக்கள் வாழ்ந்து கால்நடை வளர்ப்புடன் வேளாண்மை செய்து வருவதை அறிய முடிகிறது என ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். திருப்பூரிலிருந்து சபரீஷ்.
அண்ணா பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகளின் பட்டமளிப்பு விழா மதுரையில் நடைபெற்றது. இதில் தமிழக புத்தாக்கத்துறையின் இயக்குநர் மற்றும் தலைமைச் செயல் அதிகாரி திரு சிவராஜ் பங்கேற்று பேசியதன் இரண்டாம் பகுதி.
ஐடி ரெவல்யூஷன் நிறைய மிடில் கிளாஸ் பசங்களை, லோவர் மிடில் கிளாஸ் பசங்களை, இன்னும் வந்து பாட்டம் ஆஃப் the pyramid சொல்லக்கூடிய பொருளாதார ரீதியா கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய பல பேரை வந்து மேல தூக்கி விட்டுச்சு. ஆனா அது பண்ண ஒரே ஒரு நெகட்டிவ் விஷயம் என்னன்னா, நிறைய பேரோட கிரியேட்டிவிட்டியை அது வந்து சப்ரஸ் பண்ணிருச்சு. ஒரு கிரியேட்டிவா ஒரு கம்பெனியை உருவாக்கக்கூடியவங்க கூட அதுக்குள்ள போய் சேர்ந்தாங்க. அதனால வந்து நம்ம நிறைய தொழில் முனைவோர்களை கடந்த ஒரு முப்பது வருடங்களா தமிழ்நாட்டுல இழந்துட்டோம். ஒரு வேலை தரக்கூடிய சமூகமாக நாம் இல்லை, வேலை தேடக்கூடிய சமூகமாக நாம் மாறிவிட்டோம். ஸ்டார்ட் அப் ரெவல்யூஷன் எப்படி வந்து இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஐடிங்கிறது ஒரு மிகப்பெரிய வாழ்வியல் மாற்றத்தை உருவாக்குச்சோ, இப்போ கடந்த ஒரு ஐந்தாறு வருடங்களா வந்து அடுத்த புரட்சி ஆரம்பிச்சிருச்சு. நீங்க அந்த புரட்சி நடக்கக்குள்ள ராங் ரூட்ல போக கூடாது. வேலைக்கு போறது தப்புன்னு சொல்லல, அனுபவம் வேணும், நிறுவனங்கள் எப்படி வேலை பார்க்குதுன்னு தெரிஞ்சுக்கணும், சமூகம் உங்களை எப்படி ஏத்துக்குதுன்னு தெரியணும், மேன் மேனேஜ்மெண்ட், பீப்புள் மேனேஜ்மெண்ட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஆனால் உங்களுக்குள்ள வந்து ஒரு குரல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இன்ட்யூஷன் சொல்லுவாங்க. என்னால் ஒரு விஷயத்தை சாதிக்க முடியும், I can create a company, I can create a product, I am working on something, I can solve a problem.
Entrepreneurship nothing but solving a problem. ஏதோ ஒரு காலகட்டத்துல இந்த மாதிரி ஒரு மைக் இல்லாத ஒரு இடத்துல நான் பேசினேன்னா அங்க இருந்து கடைசி இருக்கிறவங்களுக்கு கேட்காது. இப்ப யாரோ ஒருத்தவங்க இது ஒரு ப்ராப்ளமா பார்த்து இந்த ஒரு மைக்கையும் ஸ்பீக்கரையும் கண்டுபிடிக்கிறாங்க. அது ஒரு இன்வென்ஷன். இந்த ஃபேனா இருக்கட்டும், ஏசியா இருக்கட்டும், எல்லாமே ஒரு காலத்துல இனோவேஷன், புதுசு, நியூனஸ். அந்த மாதிரி வந்து இன்னைக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. மனிதன் உருவாக்கிய பிரச்சனைகளே நிறைய இருக்கு. இதை நாம தீர்க்கணும். இன்ஜினியரிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் ஒரு பட்டப்படிப்பு மட்டும் இல்ல, ஏதோ ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி போய் கோட் எழுதுறது மட்டும் இல்ல, அது வந்து ஒரு சின்ன பார்ட், அல்லது தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ஜினியரிங் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உண்டான ஒரு அறிவியல், தொழில்நுட்பம் மூலமாக தீர்ப்ப தீர்க்கக்கூடிய ஒரு அறிவியல். ஒரு என்ஜினியர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பிரச்சனையை அறிந்து தான் கற்ற தொழில்நுட்பத்தை whatever he learn through the technological means or technological சப்ஜெக்ட்ஸை வந்து அப்ளை பண்ணி அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உண்டான ஒரு பர்சன் தான் ஒரு இன்ஜினியர். ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் விட்டுட்டு ஆக்சுவலா சொல்ல போனா இன்னைக்கு வந்து நைன்டி பர்சன்ட் என்ஜினியர்ஸ் பார்க்கிற வேலையை வந்து ஒரு பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சவங்க எல்லாம் பார்க்க முடியும். அது ஒரு சில கம்பெனில இன்னைக்கு வந்து அதை ப்ரூவ் பண்றாங்க, ஐடி கம்பெனிஸ் எல்லாம். So you are not made for just for you know like whatever ஒரு person from twelfth standard what he could do, அதையே நீங்க வந்து பண்றதுக்காக நீங்க இந்த கோர்ஸை நீங்க பண்ணல. You are from Anna University, which is one of the highly branded and recognised institution. இந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு வந்து உங்ககிட்ட ஒரு சில தாட்ஸை மட்டும் நான் விட்டுட்டு போறேன், இதை பத்தி திங்க் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி பண்றதுக்கு அரசாங்கமே ஒரு துறையை நிறுவி அதற்கு வந்து ஒரு என்னை போன்ற ஒருத்தவங்களை வந்து ஒரு தலைவராக நியமித்து ஒரு எழுபத்தஞ்சு பேர் நாங்க ஸ்டேட்ல ஒர்க் பண்றோம். ஏன்னா உங்களை மாதிரி இளைஞர்கள் வந்து ஒரு ஐடியாவோட வந்தா அந்த ஐடியா வந்து எப்படி வந்து ஒரு பிசினஸ் மாடலா உருவாக்கலாம், அதுக்கு எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அதை எப்படி வந்து உலகம் முழுவதும் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு இன்னைக்கு எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்ஸும் ஒர்க் பண்றாங்க. ரொம்ப காம்படிட்டிவா ஒர்க் பண்றாங்க.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். கிழக்கத்திய கொள்கை மற்றும் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் முக்கிய கூட்டு நாடாக வியட்நாம் திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் வியட்நாம் பிரதமர் திரு பாம் மின் சின் முன்னிலையில் பிரசார் பாரதி வியட்நாமின் வாய்ஸ் ஆஃப் வியட்நாம் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளதை குறிப்பிட்டு தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்தியா வியட்நாம் இடையேயான வரலாற்று சிறப்புமிக்க உறவை மேலும் வலுப்படுத்தும் வகையில் பாதுகாப்பு, பொருளாதாரம் உள்ளிட்ட துறைகளில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை இருதரப்பு உறவில் மேலும் ஒரு மைல்கல் என்று வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார். சுவிட்சர்லாந்தின் தேசிய தினத்தையொட்டி அந்நாட்டு அரசு மற்றும் மக்களுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயுள்ள பல்வேறு ஒத்துழைப்பு நடவடிக்கைகள் வலுப்படுத்தப்படும் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். உலக தாய்ப்பால் வாரம் இன்று முதல் கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில் பச்சிளங்குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து மிக்க ஆதாரமாக தாய்ப்பால் விளங்குவதாகவும் இதன் முக்கியத்துவத்தை அனைவருக்கும் கொண்டு சேர்ப்போம் என்றும் தெரிவித்துள்ளது.
பிரதமரின் நகர்ப்புற வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் ஐந்து லட்சத்து எழுபதாயிரத்து இருநூற்று தொன்னூற்று நான்கு வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளதாக மத்திய நகர்ப்புற வளர்ச்சித்துறை இணையமைச்சர் திரு டோகன் சாஹூ கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.